நெல்லை மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டிருந்த தடையை நீட்டித்து உத்தரவிட்டிருக்கிறது மதுரை கிளை சென் உயர்நீதிமன்றம். மாஞ்சோலை பிபிடிசி தேயிலை நிறுவனம் சார்பில் தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றும் நடவடிக்கையில தற்போது தடை நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. குத்தகை காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி பதினோராம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் தொழிலாளர்களை வெளியேற்ற எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்த சூழலில் தற்போது தடை நீட்டிப்பு என்பது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் ரஃபிக் ராஜா இணைகிறார். ரஃபிக் ராஜா, இந்த விவகாரத்துல தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கையில தடையை நீட்டித்திருக்கிறது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. நீதிமன்றம் என்னென்ன விஷயங்களை அரசுக்கு தெரிவித்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக நெல்லை மாவட்டத்தில் மாஞ்சோலை என்ற மலை கிராமம் உள்ளது. இந்த மலை கிராமம் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகவும் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த மலைப்பகுதியில் தேயிலை தோட்டம் உள்ளது. இந்த தேயிலை தோட்டத்தை தனியார் நிறுவனம் கடந்த பல் பல ஆண்டுகளாக நிர்வகித்து வருகிறது. இந்த தேயிலை தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் தொடர்ந்து பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் இந்த தேயிலை தோட்டத்தினுடைய உரிமம் என்பது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டோடு நிறைவு பெறுகிறது. இதன் இந்த நிறுவனத்தினுள் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களைத்தான் தற்போது இந்த நிறுவனம் மூடப்போவதாக கூறி தொழிலாளர்களுக்கு அதாவது இழப்பீடு தொகைகளை கொடுத்து வெளியேற்றி வருகின்றது. இவ்வாறு வெளியேற்றப்படக்கூடிய தொழிலாளர்கள் அந்த மலைப்பகுதியை விட்டு வேறு வேறு மாவட்டங்களுக்கு இடம்பெயர வேண்டும் என்றும் அரசு தரப்பிலும் தெரிவித்து தெரிவித்து வருகிறது. இந்த வழக்கில் தான் தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அந்த மாஞ்சோலையில் வசிக்கக்கூடிய அமுதா மற்றும் ஜான் கென்னடி ஆகியோர் ஒரு பொதுநல வழக்கினை தாக்கல் செய்திருந்தனர். குறிப்பாக இவர்களுடைய மனுவினுடைய சாராம்சம் என்பது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் மூன்று தலைமுறையாக இங்கு இருந்து பணிபுரிந்து வருகின்றோம். இந்நிலையில் இந்த நிறுவனத்தை மூடிவிட்டு வேறு பகுதிக்கு செல்ல செல்வதென்றால் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே தொடர்ந்து இந்த நிறுவனத்தை தமிழக அரசு எடுத்து நடத்த வேண்டும். அது அவ்வாறு இல்லாவிடில் எங்களுக்கு மறு வாழ்வா மறு வாழ்வு அளிக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும். அதுவரை தங்களை வெளியேற்றக்கூடாது என்றுதான் உத்தரவிடக் கோரிதான் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த மனுதான் தற்போது உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் ஜி ஆர் சுவாமிநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. நேற்று முன்தினம் இந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் இவர்களை வெளியேற்றுவதற்கு இடைக்கால தடை விதித்திருந்தனர். அதாவது தொழிலாளர்களை அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது என்று இடைக்கால தடை விதித்திருந்தனர். இந்நிலையில் இந்த இந்த வழக்கு மீண்டும் விசாரணையில் வந்தபோது தமிழக அரசின் தரப்பினுடைய தமிழ்நாடு மூத்த தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி தமிழக அரசு அவர்களை எந்தவித தொந்தரவும் செய்யவில்லை, தனியார் நிறுவனம் தான் அவர்களை வேலையை விட்டு அனுப்புகிறது, அதனால் அவங்க மாஞ்சோலையை விட்டு அவர்கள் வெளியேறக்கூடிய சூழல் உள்ளது என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் இந்த தொழிலாளர்களுக்கு அரசு தரப்புல என்னென்ன நலத்திட்டங்கள் வழங்க இருக்கிறீங்க, அது சம்பந்தமான முழு விவரத்தினுடைய நிலை அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த தொழிலாளர்களுடைய எந்த அதாவது ஏற்கனவே தடை விதித்ததன்படி இவர்களை வெளியேற்றுவது சம்பந்தமாக அரசோ அல்லது அந்த தனியார் தேயிலை தோட்ட நிறுவனமோ எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அவர்களுடைய மின் கட்டணம், குடிநீர் குடிநீர் போன்றவற்றைகளையும் எதுவும் தொந்தரவு செய்யக்கூடாது. அவர்கள் தொடர்ந்து அங்கு வசிக்க வேண்டும். இது சம்பந்தமான உத்தரவுகளை அரசு தரப்பிலிருந்து முழு அறிக்கை பெற்றப்பட்டு பின்பு முழு உத்தரவு பிறப்பிக்கப்படும். அதனால் அதுவரை இவர்களை வெளியேற்ற தடை விதித்து தற்போது வழக்கு விசாரணையும் ஒத்திவைத்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரஃபிக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.